வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விகடன் இணையதளத்தை மத்திய அரசாங்கம் முடக்கினாங்களே, முடக்கினதுலேருந்து பாஜக பார்த்தீங்கன்னா விகடனுக்கு அடிமேல அடியாக கொடுத்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். பழைய வீடியோ ஒரு வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணுறாங்க. 27/11/2024. அப்போ விகடன் வந்து விகடனுடைய அந்த புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் என்ன தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னா காவி கட்டும் சீமான் கை கொடுத்த ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு அது குறித்து அட்டைப்படத்தை வெளியிட்டு ஒரு புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சீமான் வந்து ரஜினியை சந்திச்சார்ல, அதன் பின்னணி காவி கட்டக்கூடிய சீமான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாங்க. உள்ள ஒவ்வொரு பக்கமாக நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 30க்கும் மேற்பட்ட விளம்பரங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பற்றிய விளம்பரங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஒரு புத்தகத்தில் 30 பேஜஸ் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து விகடன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ இதுதான் வந்து நியூட்ரலா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி கேட்கறத பார்க்குறோம். மிக முக்கியமாக பிரைம் மினிஸ்டருடைய அமெரிக்க பயணம் இருக்குல்ல, அதை கிரிட்டிசைஸ் பண்ணி தான் விகடன் வந்து அந்த அட்டைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. சசி தரூர் இருக்கார்ல, காங்கிரஸ் உடைய மிக முக்கிய தலைவர் சசி தரூர், அவர் என்ன சொல்றாருன்னா பிரதமருடைய அமெரிக்க பயணத்தை பாராட்டுறாரு, நம்ம நாட்டுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சசி தரூர் வந்து பாராட்டுறாரு. உடனே பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, நீங்க இந்தி கூட்டணியை சேர்ந்தவர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், மோடியுடைய வெளிநாட்டு பயணத்தை இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது நீங்க பாராட்டி இருக்கீங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு சசி தரூர் என்ன தெரியுமா சொல்றாரு, நாட்டுக்கு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அதை பாராட்டணும், எல்லா நேரமும் நான் காங்கிரஸ் காரனாக பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சசி தரூர் குறிப்பிட்டிருக்காரு. எல்லா நேரமும் நான் காங்கிரஸ்காரனாக பேசிக்கிட்டு இருக்க முடியாது, நாட்டுக்கு நல்லது நடந்துச்சுன்னா நான் வந்து பாராட்ட தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சசி தரூர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த அளவுக்கு இருந்திருக்கு பிரைம் மினிஸ்டருடைய வெளிநாட்டு பயணம். F-35 விமானத்திலிருந்து ஆரம்பிச்சு மிக முக்கியமாக ஏஜென்ட்ஸ் மேல ஆக்ஷன் எடுக்கணும், சாமானிய மக்களை ஏமாத்தி கூட்டிட்டு வராங்களே அவங்க மேல ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்லாம் பிரைம் மினிஸ்டர் மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் பேசியிருக்காரு. அதை பாராட்டுறதுக்கு மனசு இல்லை அப்படின்னாலும் இகழாம இருக்கலாம், அவதூறுபடுத்தாம இருக்கலாம்ல அப்படின்னு பாஜக சொல்றதை கேட்க முடியுது. மிக முக்கியமாக தினமலரை வந்து கம்பேர் பண்றாங்க. திமுகவை சேர்ந்தவர்கள் தினமலரை எப்படி கொச்சைப்படுத்தி அடிக்கடி வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தினமலர் தமிழகத்தில் வரக்கூடிய பத்திரிகைகள்ல தினமலர் மட்டும்தான் திமுக கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி அவங்க செய்தி போடுறாங்க. அதனால உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா தினமலர் பேப்பரை வந்து உடன்பிறப்புகளுக்கு கண்டாலே ஆகாது. அப்போ தினமலர் வந்து சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தினமலர் வெளியிட்ட செய்திக்கு தினமலருடைய பேப்பரை வந்து கொளுத்துறது, இதெல்லாம் திமுகவினர் பண்ணியிருக்காங்க. அப்ப இது வந்து கருத்து சுதந்திரம் இல்லையா, தினமலருடைய ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இல்லையா, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கேள்வி கேட்கறத பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம், இந்தியா டுடே உடைய சர்வேயை பத்தி தான் நம்ம வந்து தினமும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தெலுங்கானா மாநிலத்தை பத்தி பார்க்கலாம். தெலுங்கானால பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படிங்கிறவங்க முன்னாடி ஆளுங்கட்சியாக இருந்தாங்க. அவங்கள நீக்கிட்டு காங்கிரஸ் அங்கே ஆளுங்கட்சியாக இப்போ வந்திருக்கு. எங்கெல்லாம் காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக வருதோ அடுத்த தேர்தலே பாஜக காங்கிரஸை தூக்கிட்டு உள்ள வந்துருவாங்க. இதுதான் வரலாறு.
2024 பாராளுமன்ற தேர்தலில் bjp vote share எவ்வளோ தெரியுமா? தெலுங்கானால 35%, 35% தெலுங்கானால bjp vote share. இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு India Today C voter survey எடுத்திருக்காங்க. இப்போ bjp அந்த குரோத் வந்து 41% உயர்ந்திருக்கு. 35% இருந்து 41 விழுக்காடாக இன்னைக்கு எலெக்ஷன் நடந்துச்சுன்னா தெலுங்கானால bjp 41 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு இந்தியா டுடே சர்வே வெளியிட்டிருக்காங்க. தெலுங்கானால 41% வந்து bjpக்கு கிடைக்கிறதெல்லாம் வந்து ஹியூஜ். அவ்வளோதான், பாரதிய ராஷ்டிர சமிதி அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்னு தான் அவங்களுடைய மைண்ட் செட்டு. இப்போ காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கா, அடுத்த தேர்தலில் bjp இங்கே ஆட்சியை பிடிச்சி அதை அப்படியே தக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பிரகாஷ் ராஜ் இருக்கார்ல, திடீர்னு கோமாவில் இருந்து எழுந்த பிரகாஷ் ராஜ் அப்படின்னு பாஜக கிண்டல் பண்றாங்க. ஏன்னா பிரகாஷ் ராஜ் கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இவர் எப்போதுமே bjp தான் விமர்சனம் பண்ணுவாரு, முதன் முறையாக காங்கிரஸை விமர்சனம் பண்ணியிருக்காரா? அதான் கோமால இருந்து எப்போ எழுந்தீங்க மிஸ்டர் பிரகாஷ் ராஜ் அப்படின்னு பாஜக கிண்டல் பண்றாங்க. எதுக்காக விமர்சனம் பண்ணியிருக்காரு? கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் எவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தாங்க தெரியுமா? இலவச வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா டாக்ஸையும் உயர்த்திட்டாங்க. மின் கட்டணத்திலிருந்து ஆரம்பிச்சு சொத்து வரி, பேருந்து கட்டணம் எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க. அப்பையும் காங்கிரஸுடைய அந்த தேர்தல் வாக்குறுதிகளை அவங்களால நிறைவேற்ற முடியல. சரி, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் பார்க்குற இடமெல்லாம் கடன் வாங்கியிருக்காங்க. கர்நாடகாவுடைய கடன் சுமையை உயர்த்திட்டாங்க. சரி, கடன் வாங்கினாலாச்சு இலவச தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியுமா அப்படின்னா அதுவும் அவங்களால பண்ண முடியல. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா அரசாங்கத்துடைய நிலங்களை குத்தகைக்கு விடக்கூடிய யுக்தியை கையில் எடுத்திருக்காங்க. இது பேரழிவை ஏற்படுத்தும். நான் சொல்றேன், இனி கர்நாடகாவில் காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு பிரகாஷ் ராஜ் குறிப்பிட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைமு காங்கிரஸை விமர்சனம் பண்ணி இப்படி பதிவு போட்டிருக்காரா, அதான் கோமால இருந்து எப்போ எந்திரிச்சிங்க அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறதை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.